அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதலை கடுமையாக கண்டித்த ஈரான் வெளியுறவு அமைச்சகம். இஸ்ரேலுக்கான விமான வழித்தடங்களை ரத்து செய்ய துருக்கி ஏர்லைன்ஸ் திட்டம். மேற்கு மாலியின் செபபூக்கோ பகுதியில் இருபத்தி ஒரு பயங்கரவாதிகளை கொன்றதாக மாலி ராணுவம் அறிவிப்பு. போப் பிரான்சிஸ் மறைவை தொடர்ந்து புதிய போப் வரும் மே மாதம் தேர்வு. வாகன வரிகளின் தாக்கத்தை மென்மையாக்க டொனால்டு ட்ரம்பின் நிர்வாகம் திட்டம். முதல் தொகுதி செயற்கைக்கோள்களை விண்ணிலவிய அமேசான் நிறுவனம். தற்போதைய பிரதமர் மார்க் கார்னி தலைமையிலான ஆளும் லிபரல் கட்சி தேர்தலில் வெற்றி என தெரிவிப்பு. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ஏமனின் தலைநகர் சனா மற்றும் ஆப்பிரிக்க குடியேறிகள் தங்க வைக்கப்பட்டிருந்த சாதா மாகாணம் உட்பட அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதலை ஈரான் வெளியுறவு அமைச்சகம் நேற்றைய தினம் கடுமையாக கண்டித்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த குண்டுவெடிப்புகளில் சாதாவில் உள்ள ஒரு தடுப்பு மையத்தில் வைக்கப்பட்டிருந்த அறுபத்தி எட்டு ஆப்பிரிக்க குடியேறிகள் உட்பட குறைந்தது எழுபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டனர். மேலும் டஜன் கணக்கானவர்கள் காயமடைந்தனர். ஏமனின் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் இலக்குகள், முக்கிய உள்கட்டமைப்பு மற்றும் மக்களின் வீடுகள் மீதான அமெரிக்க ராணுவ தாக்குதல்களை போர்க்குற்றங்கள் என்று பகாய் விவரித்தார். இது நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்களை கொன்றது. இந்த அப்பட்டமான சட்டமீறல் மற்றும் ஏமனின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை அடிக்கடி மீறுவது குறித்து ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் மௌனம் மற்றும் அலட்சியமாக இருப்பதாக அவர் விமர்சித்தார். ஏமனின் முஸ்லிம் மக்களை கொல்வதை தடுக்கவும் காசா மற்றும் மேற்கு கரையில் இஸ்ரேலின் இனப்படுகொலை தொடர்பை தடுக்கவும் இஸ்லாமிய நாடுகள் பயனுள்ள நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று பகாய் அழைப்பு விடுத்தார். துருக்கியின் கொடிய விமான நிறுவனமான துருக்கி ஏர்லைன்ஸ் இஸ்ரேலுக்கான விமான வழித்தடங்களை ரத்து செய்ய முடிவு செய்துள்ளதாக இஸ்ரேல் விமான நிலைய ஆணையம் நேற்றைய தினம் தெரிவித்ததாக சின்குவா செய்தி வெளியிட்டுள்ளது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பல முனை மோதல் வெடித்த பிறகு இஸ்ரேலுக்கான விமானங்களை விமான நிறுவனம் நிறுத்தியது. மேலும் தொடர்ச்சியான சண்டை காரணமாக இந்த வழித்தடங்கள் மீண்டும் இயக்கப்படவில்லை. நேற்றைய தினம் துருக்கி ஏர்லைன்ஸ் பென்குரியன் சர்வதேச விமான நிலையத்தின் தனது இடங்களை கைவிடுவதாக ஏ டபிள்யூவிடம் அறிவித்தது. இது டெல் அவிவ் மற்றும் துருக்கியின் இஸ்தான்புல் மற்றும் அந்தல்ஜா இடையேயான அதன் வழித்தடங்களை நீண்டகாலமாக ரத்து செய்வதை குறிக்கின்றது. விமான இடங்கள் என்பது ஒரு விமான நிறுவனம் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் தரையிறங்கவும் புறப்படவும் விமான நிலைய அதிகாரியால் வழங்கப்படும் அனுமதிகள் ஆகும். இது விமான நிலைய சேவைகள் மற்றும் உள்கட்டமைப்பை அணுகுவதற்கும் விமான நிறுவனத்திற்கு அனுமதிக்கின்றது. ஐ டபிள்யூ தரவுகளின்படி மோதலுக்கு முன்பு இஸ்ரேல் மிகவும் பரபரப்பான வெளிநாட்டு முழு சேவை விமான நிறுவனங்களில் ஒன்றாக துருக்கி ஏர்லைன்ஸ் இருந்தது. போருக்கு முன்பு இஸ்தான்புல் மற்றும் டெல் அவிவ் இடையே பத்து தினசரி விமானங்களையும் டெல் அவிவ் மற்றும் ரிசார்ட் நகரமான அண்டால்ஜா இடையே ஐந்து வாராந்திர விமானங்களையும் இயக்கியது. இதற்கிடையில் பிரிட்டிஷ் விமான நிறுவனமான விர்ஜின் அட்லாண்டிக் திங்களன்று லண்டன் கீத்ரோ விமான நிலையத்திற்கும் டெல் அவிவிற்கும் இடையிலான சேவைகளை ரத்து செய்வதாக அறிவித்தது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் விமானங்களை நிறுத்திய விமான நிறுவனம் இந்த ஆண்டு அக்டோபரில் மீண்டும் செயல்பாடுகளை தொடங்க திட்டமிட்டு இருந்தது. இஸ்ரேலின் தேசிய விமான நிறுவனமான எல்ஆல் உடனான குறியீட்டு பகிர்வு கூட்டாண்மை மூலம் டெல் அவிவிற்கு தொடர்ந்து சேவை செய்யும் என்று விமான நிறுவனம் மேலும் கூறியது. மேற்கு மாலியின் செபபூகோ பகுதியில் நடந்த ஒரு நடவடிக்கையின் போது இருபத்தி ஒரு பயங்கரவாதிகளை கொன்றதாக மாலி ராணுவம் நேற்றைய தினம் அறிவித்தது. பயங்கரவாதிகளின் மறைவிடத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல்கள் அவர்களின் பல தளங்களை அழித்ததன் மூலம் செபபூகோ இப்போது கட்டுப்பாட்டில் உள்ளது என்று ராணுவம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அவர்கள் பின்வாங்கிய போது பயங்கரவாதிகள் இருபத்தி ஒரு உடல்கள், டஜன் கணக்கான ஆயுதங்கள், வெடிமருந்துகள் மற்றும் துணைக்கருவிகள், வாகனங்கள் மற்றும் தகவல் தொடர்பு சாதனங்களை விட்டு சென்றதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. காயமடைந்த மற்றும் தப்பியோடிய பல குற்றவாளிகளை கண்டறிய தேடுதல் நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன என்று ராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் மோதல்களின் போது ஐந்து வீரர்கள் காயமடைந்தனர். மே மூன்றாம் தேதி கார் பாகங்கள் மீது இருபத்தி ஐந்து சதவீத இறக்குமதி வரி விதிக்க திட்டமிடப்பட்டதற்கு சில நாட்களுக்கு முன்பு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் நிர்வாகம் அவரது வாகன வரிகளின் தாக்கத்தை மென்மையாக்க திட்டமிட்டுள்ளதாக வால் ஸ்ட்ரீட் ஜெர்னல் செய்தி வெளியிட்டுள்ளது. வால் ஸ்ட்ரீட் ஜெர்னல் அறிக்கையை வர்த்தக செயலாளர் கோவர்ட் லுட்னிக் உறுதிப்படுத்தியதாகவும் இந்த அறிவிப்பை ஜனாதிபதியின் வர்த்தக கொள்கைக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்றும் ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் உள்நாட்டில் உற்பத்தி செய்யும் நிறுவனங்களுக்கு வெகுமதி அளிக்கும் அதே நேரத்தில் அமெரிக்காவில் முதலீடு செய்து தங்கள் உள்நாட்டு உற்பத்தியை விரிவுபடுத்துவதற்கான உறுதிப்பாட்டை வெளிப்படுத்திய உற்பத்தியாளர்களுக்கு ஒரு பாதையை வழங்கும் என்று லுட்னிக் கூறினார். கனடிய வாகன உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் கூற்றுப்படி கனடாவில் தயாரிக்கப்பட்ட வாகனங்களில் எண்பத்தி ஐந்து சதவீதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. கனடாவில் இன்றைய தேர்தலுக்கு முன்னதாக கட்டணங்கள் ஒரு முக்கிய பிரச்சனையாக இருந்து வருகின்றன. இதில் கார் துறையால் ஆதரிக்கப்படும் சுமார் ஐந்து லட்சம் கனடியர்களுக்கான கட்டணங்களும் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கத்தோலிக்க திருச்சபை தலைவராக இருந்து போப் பிரான்சிஸ் உடல்நலக்குறைவால் கடந்த இருபத்தி ஓராம் தேதி மரணமடைந்தார். அவரது உடல் இருபத்தி ஆறாம் தேதி ரோமில் அடக்கம் செய்யப்பட்டது. போப் பிரான்சிஸ் மறைவை தொடர்ந்து புதிய போப் யார் என்ற எதிர்பார்ப்பு உலகம் முழுவதும் எழுந்துள்ளது. இதற்கு விடை காணும் முயற்சியில் வாடிகன் இறங்கியிருக்கின்றது. அதன்படி கார்டினல் எனப்படும் கார்தினால்கள் நேற்று கூடி இதுகுறித்து ஆலோசனை நடத்தினர். அப்போது புதிய போப்பை தேர்வு செய்வதற்கான கர்தினால்களின் கான்கிளேஃபை அடுத்த மாதம் ஏழாம் தேதி நடத்துவது என முடிவு செய்யப்பட்டது. உலகம் முழுவதும் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு கர்தினால்கள் உள்ள நிலையில் போப்பை தேர்வு செய்வதற்கான வாக்களிக்கும் தகுதி படைத்த எண்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் நூற்றி முப்பத்தி ஐந்து பேர் ஆவர். அவர்கள் தங்களுக்குள்ளேயே இருந்து ஒருவரை புதிய போப்பாக தேர்வு செய்வார்கள்.
அமேசான் நிறுவனம் தனது ப்ராஜெக்ட் குய்பர்க்கான முதல் தொகுதி செயற்கைக்கோள்களை நேற்றைய தினம் ஏவியது. இது உலகளாவிய பிராட்பேண்ட் அணுகலை விரிவுபடுத்தும் நிறுவனத்தின் முயற்சிகளில் ஒரு முக்கிய படியாகும். இந்த செயற்கைக்கோள்கள் அமெரிக்காவின் புளோரிடா மாநிலத்தில் உள்ள கேப் கனாவெரல் விண்வெளி படை நிலையத்திலிருந்து கிழக்கு நேரப்படி இரவு ஏழு ஒன்று மணிக்கு United Launch Alliance Atlas V ராக்கெட்டில் ஏவப்பட்டது. கே ஏ ஒன்று என்ற குறியீடு பெயரிடப்பட்ட இந்த பணி பூமியிலிருந்து நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் உயரத்தில் இருபத்தி ஏழு செயற்கைக்கோள்களை நிலைநிறுத்த திட்டமிட்டுள்ளதாக அமேசான் தெரிவித்துள்ளது. உலகெங்கிலும் உள்ள வாடிக்கையாளர்கள் மற்றும் சமூகங்களுக்கு அதிவேக குறைந்த தாமத இணைய அணுகலை வழங்குவதை நோக்கமாக கொண்டு குறைந்த பூமி சுற்றுப்பாதையில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களை கொண்டு ஒரு விண்மீனை நிலைநிறுத்துவதற்கான அமேசானின் ப்ராஜெக்ட் குய்பரின் தொடக்கத்தை இந்த பணி பிரதிபலிக்கின்றது. கனடாவின் தற்போதைய பிரதமர் மார்க் கார்னி தலைமையிலான ஆளும் லிபரல் கட்சி தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்தை அமைக்க போதுமான இடங்களை பெற்றுள்ளதாக சி டிவி செய்தி ஒலிபரப்பாளர் செய்தி வெளியிட்டுள்ளார். ஜஸ்டின் ட்ரூடோவின் ராஜினாமாவுக்கு பிறகு மார்ச் பதினான்கு அன்று கார்னி கனடாவின் பிரதமர் ஆனார். ஒரு வாரத்திற்கு பிறகு முன்கூட்டியே நாடாளுமன்ற தேர்தல்களை அறிவித்தார். இந்த நிலையில் வெற்றி பெற்ற கட்சியின் தலைவர் பிரதமர் பதவியை ஏற்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.